அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து நான் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போதுலேருந்து நீங்கள் ஹேர் ட்ரை பண்ணுற வீடியோ போடுங்க வித் சவுண்ட் எஃபெக்டோட. நாங்கள் சவுண்ட் எஃபெக்டோடலாம் நான் வந்து ட்ரை பண்ண மாட்டேன். எப்படி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுக்கும்போது thanks பக்கத்தில் ஒரு ஹைப் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டும் ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. அப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது நம்ம வீடியோ இன்னொருத்தருக்கு போகும். அவ்வளோதான். இது நம்மளோட சேனலுக்கு க்ரோவிங்காக இருக்கும், ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், மறக்காமல் அதோட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நான் எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அது நம்ம டவலை வந்து கட்டியே வச்சுருப்பேன். 5 நிமிஷத்துக்கு மேலே வச்சுருக்க மாட்டேன். அப்படியே வந்து இந்த மாதிரி வெயிலில் தான் வந்து ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வெயில் இல்லை, நம்ம சப்போஸ் ஈவினிங் வந்து ட்ரை பண்ணுறோன்னா அது நான் அடுத்ததாக உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ வந்து எப்பயுமே டப் டப் அந்த மாதிரி அடிக்காமல், இல்லைன்னா போட்டு முடியை போட்டு கசக்காமல் இந்த மாதிரி டவலை வந்து நல்லா இது பண்ணி அப்படியே தான் இழுக்கணும். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். அப்பப்போ அப்படியே விரிச்சு விட்டு விரிச்சு பட்டு பண்ணும்போது வெயில் படும்போது விட்டமின் D3யும் உங்களுக்கு கிடைக்கும். சேம் அதோட வந்து உங்கள் முடியும் வந்து சீக்கிரமே ட்ரை ஆகும், ஹேரும் டேமேஜ் ஆகாது. அப்படியே கையிலே வந்து சிக்க எடுத்துடலாம். அந்த மாதிரி நிறைய வந்து நம்ம பண்ணலாம் பொறுமையாக. இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி தட்டவே கூடாது.
சுற்றிலாம் யாரும் தட்டாதீங்க,
நிறைய பேர் இப்படி தான் தட்டுவாங்க. இது சவுண்ட் எஃபெக்ட் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தட்டாமல் ஒத்தி ஒத்தி தான் எடுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து தொடச்சோம் அப்படின்னா எப்படி ஒத்தி ஒத்தி எடுக்கிறோமோ அதே மாதிரி ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
மாதிரி பண்ணக்கூடாது.
அதோட பேலன்ஸ் வந்து வலிமை வந்து ரொம்ப கொஞ்சம் அவங்கவுங்க ஹெல்த்தோ வைஸ் தான் இருக்கும். அதனால வந்து மேக்ஸிமம் வந்து தட்டாமல் இது பண்ணாமல் இப்படி இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்தீங்க அப்படின்னா போதும்.
இப்படி ஒத்தி ஒத்தி எடுத்தாவே போதுங்க.
சூப்பராக வந்து ட்ரை பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக ட்ரை ஆயிரும். பேக்கில் தான் வந்து காயறதுக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி நம்ம பின்னாடி வந்து திரும்பி நின்னோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து காஞ்சிரும். எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்லாவே காஞ்சிரும். ஏன்னா வந்து முடி கம்மியாக இருக்கிறதுனால பேக்கில் தான் காய நேரம் ஆகும். அதனால தான் நான் பேக்கில் வெயிலில் வச்சு நிறையவே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். முடியை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த எப்போவுமே குளித்தோம் அப்படின்னா வந்து கையோட சிக்கு எடுத்துடுறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா ரொம்பவே அதிகமாக சிக்காயிரும், முடியும் ரொம்ப டேமேஜ் ஆகும். சில பேர் வந்து ஒர்க் பண்ணுற உமனாக இருப்பீங்க. நீங்கள் வந்து பிஃபோராக வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி சிக்கு எடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு கூட ட்ரை இல்லாமல் தண்ணி சொட்ட சொட்ட நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸ் வந்து யூஸாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா வந்து உங்களோட முடி வந்து ஹேர் அதிகமாக கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு பிஃபோராக ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா லீவ் நாளில் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி உங்கள் ஹேரை வந்து மெதுவாக பொறுமையாக நீங்கள் சிக்கெடுத்து ட்ரை பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம். வாரத்தில் 2 நாளாவது ஹேர் வாஷ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு நாளாவது ஹேர் வாஷ் பண்ணுங்கள்.
ஏன்னா 2 நாள் கம்பல்சரி ஹேர் வாஷ் பண்ணுவோம், செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். ஸோ நீங்கள் உங்களுக்கு டைமிங் எப்போ இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்படி ஆனால் பொறுமையாக வந்து சிக்கு எடுத்து நல்லா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னாலும் அடுத்த உங்களுக்கு முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து தலைவலி வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி சூரிய வெளிச்சத்தில் ட்ரை பண்ணும்போது அந்த உங்களுக்கு தலைவலி பிரச்சனையோ இந்த மாதிரி எதுவுமே வராது. ஏன்னா சீக்கிரமே வந்து ட்ரை ஆயிரும். நிறைய பேர் சைனஸ் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதோடு சேர்த்து சாம்பிராணியும் போட்டுக்கலாம். அப்படி இப்போ யூஸ் பண்ணும்போது தலைவலி இருக்காது, சளியும் பிடிக்காது.
நான் ஹேர் ட்ரை பண்ணுற இன்னொரு மெத்தட் வந்து இதுதாங்க. என்னென்னா வெயிலில் உணர்த்துவேன். வெயிலில் உணர்த்தலை அப்படின்னா நான் இந்த மாதிரி இந்த சேர் போட்டு இந்த காத்தாடிக்கு கீழே தான் உணர்த்துவேன். டேபிள் ஃபேன் தவிர டேபிள் ஃபேனோ ஏர் கூலரோ இந்த ட்ரையரோ எதையுமே யூஸ் பண்ண மாட்டேன். இது ஒன்று தான் நான் ஹேர் ட்ரை பண்ணுறது. இப்படி யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் வந்து உங்களுக்கு அதிகமாகவும் ஆகாது, வெடிப்பும் இருக்காது.
லாங் ஹேர் இருக்கவங்க, அடர்த்தியாக இருக்கிறவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணால் ஹேர் ட்ரை பண்ணுறது, காய வைக்கிறது உண்மையிலே பெரிய கஷ்டம்தான். அது வந்து முன்னாடி எனக்கு வந்து அடர்த்தியாக இருந்தது. ஷாம்பு வாஷ் பண்ணுறதுக்கே வந்து அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்தளவுக்கு இல்லை. ஆனால் மறுபடியும் அதே அடர்த்தியே திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற இதில் கான்செப்டில் தான் நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் என்னோடய நியூ ஹேர் க்ரோத் வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ ஓரளவுக்கு ஈரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹேர் சீரம் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஹாய் சிஸ், பார்த்தீங்களா என்னோட முடி நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்படி தான் சிஸ் நான் ட்ரை பண்ணுவேன். உங்களுக்கு கமலினி குட்டி எந்திரிச்சாச்சு, அவ்வளோதான். இனி அவங்கள பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹேர் கேர் வீடியோவில் பார்க்கலாம். அந்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய்.